தமிழ் சினிமால வைகை புயல் வடிவேல் அவர்கள் யூஸ் பண்ணின எனக்குன்னே வருவீங்களாடா அப்படிங்கிற மாதிரியான டைலாக் இப்ப ரீசெண்டா actress trisha அவங்களுக்கு பொருந்துற மாதிரி தான் சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் சினிமால முன்னணியில இருக்கக்கூடிய நடிகைகள்ல கண்டிப்பா trisha அவங்களும் ஒருத்தர். ரீசெண்டா இவங்களோட லைஃப்ல தேவையில்லாத சில இஷ்யூஸ் பயங்கரமா பூதாகரமா பெருகிட்டு இருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஆக்டர் மன்சூர் அலிகான் trisha அவங்கள பத்தி பேசுனது பயங்கரமா வைரல் ஆச்சு. லியோ படத்துல கூட ஷூட்டிங் அப்போ என்ன அவங்கள பார்க்க விடல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இப்போ trisha அவங்கள அட்டாக் பண்ற மாதிரி இன்னொரு நியூஸுமே வெளியாயிருக்கு. அதிமுகவோட முன்னாள் பிரமுகர் av raju அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு பயங்கரமான பரபரப்பான பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காரு. எம்எல்ஏ வெங்கடாச்சலம் கூவத்தூர் ரெசார்ட்ல இருக்கும்போது தனக்கு actress trisha தான் வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சதாகவும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து கருணாஸ் தான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணினாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாக்குமூலத்தை கொடுத்திருக்காரு. சொல்ல போனா trisha மட்டும் இல்லாம பல நடிகைகளுமே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பேச்சுக்கு அப்புறமா சோசியல் மீடியால பயங்கரமான ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. பல பேருமே இவரோட பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் trisha என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னா, திரும்ப திரும்ப இந்த மாதிரி கேவலமான மனிதர்கள் தான் பக்கம் கவனம் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு சரியான தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அது எல்லாமுமே என்னோட லீகல் டீம் பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மொத்தமா av raju அவர் சொன்னது எதுவுமே உண்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்குமே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.